நேபாளே பத்தி எரிஞ்சிட்டு இருக்குங்க. நம்ம நட்பு நாடான நேபாள். நேபாள்ல எக்கானமி பாத்தீங்கன்னா பொருளாதாரம் ரொம்ப மோசமா இருக்கு. வேலையின்மை இருபது சதவீதம் இருக்கு. இது இந்தியாவை விட ரொம்ப மோசமான நிலைமை. வசதி உள்ள நெப்போ கிட்ஸ் லா ஈஸியா வேலை கிடைச்சிருதுன்னு ஹேஷ்டாக் போட்டு பதிமூன்று டு இருபத்தி எட்டு வயசு ஜென்சி பசங்க கேலி பண்ணி கவர்மெண்ட் ரொம்ப கரப்ட் இருக்குன்னு கேள்வி கேக்குறாங்க. எல்லைக்கு மீறி போக இது பார்த்த அந்த நேபாள் கவர்மெண்ட் மற்றும் kp Sharma Oli எல்லாரும் சேர்ந்து செப்டம்பர் நான்காம் தேதி நேபாள்ல இருபத்தி ஆறு சோஷியல் மீடியா ஆப்ஸ் எல்லாத்தையும் பேன் பண்றாங்க. அதனால ஜென்சி பசங்க கோபமாகி பேச்சுரிமை கூட இல்லையான்னு போராட ஆரம்பிக்கிறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக போராட்டம் பார்லிமெண்ட் பெருசா போக அந்த கவர்மெண்ட் ஸ்பெஷல் ஃபோர்ஸ் இறக்கினாங்க. லத்தி சார்ஜ், துப்பாக்கி சூடு நடத்தியிருக்கிறாங்க. இதுல பத்தொன்பது பேர் இறந்திருக்கிறாங்க, நூறு பேர் காயமாகி இருக்கிறாங்க. இதனால் ஜென்சி பசங்க கண்ணுல படும் மினிஸ்டரா தாக்கி நாங்க ஆயுதத்தை எடுத்த என்ன ஆகும்னு காட்டியிருக்கிறாங்க. இன்னும் இந்த போராட்டம் முடியலைங்க. இந்த மாதிரி நம்ம நாட்டுல இறங்கி போராடுனா என்ன ஆகும்னு நீங்க சொல்லுங்க. நன்றி.